எத்தனை நாள் ஆச்சுடா தம்பி உன்னை பார்த்து, எப்படிப்பா இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
அக்கா, நல்லா இருக்கிறேன்க்கா. நீங்க எப்படிக்கா இருக்கிறீங்க? ஏன்க்கா இழைச்சி போயிட்டீங்க? என்னது, ரெண்டு சுத்து இழைச்சி போயிட்டாளா? சொல்லுவீங்கடா, யாரு கேட்டு சொல்லு பார்க்கலாம். உங்க அக்காளுக்கு சம்பாரிச்சு போட்டு போட்டு நான் தான்டா துரும்ப இழைச்சி போயிட்டா. உங்க அக்கா இழைச்சி போயிட்டாளாமே இழைச்சி.
வந்த என் தம்பி கிட்ட என்னத்த புலம்புறீர் நீவு? போங்க, போய் கறி எடுத்துட்டு வாங்க. பையனுக்கு சமைச்சு போடணும். என் கையால சாப்பிட்டு என் தம்பி எத்தனை நாள் ஆச்சு. போறாங்கிட்டு. நீ வாப்பா, உள்ளார போலாம். போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. அதுக்குள்ள போய் மாமா கறி எடுத்துட்டு வந்துருவாங்க. நான் உனக்கு சமைச்சு தரேன். வாப்பா, உள்ளார போலாம்.
நல்லா வாங்கி சம்பாரிச்சு நார வாங்கி திங்கிற மாதிரி இருக்குது இது கணக்கு. மாமா, மன்னிச்சிருங்க, உங்களை மறந்தே போயிட்டேன் நான். அக்கா கிட்ட இருந்ததுனால மறந்து போயிட்டேன் மாமா. மாமா, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இது வரைக்கும் உங்க அக்காவுடைய ஆட்டத்தை, ஒரு ஆளு தான் ஆட்டத்தை தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து என்ன ஆட்டம் போடுறீங்களோ தெரியலடா சாமி. அதெல்லாம் ஓரளவுக்கு தான் ஆட்டம் போடுவோம். மாமா, கறி எடுத்துட்டு வரேன்னு சொன்னீங்கல்ல, நான் சொல்றதை மட்டும் வாங்கின்னு வாங்க, சரியா? அதுக்கப்புறம் சிக்கன் எடுத்துன்னு வாங்க. சிக்கன் வந்து சிக்கன் 65 போட்டோம். மட்டன் எடுத்துன்னு வாங்க. மட்டன் வந்து அக்கா பிரியாணி செய்யட்டும். அதுக்கப்புறம் முட்டை வாங்கின்னு வாங்க, சரியா? பிரியாணினாவே முட்டை வேணும். அதுக்கப்புறம் வேற என்ன வேணும்? கிரேவிக்கு சிக்கன் கிரேவி அப்படி சின்ன சின்னதாக பாக்காட்டுமே போட்டு எடுத்துட்டு வாங்க மாமா. அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சொல்லலாம்? இந்த ஈரல் இருக்குல்ல, ஈரல், அதையும் எடுத்துட்டு வாங்க மாமா. அப்புறம் முடிஞ்சா ரத்தமும் எடுத்துட்டு வாங்க மாமா. ஏன்டா, இதெல்லாம் வச்சு சாப்பிட போறியா இல்லை எதனா ஹோட்டல் கிட்டல் நடத்த போறியாடா? மாமா, கண்ணு வைக்காதீங்க, இதெல்லாம் சும்மா லைட்டாக தான். அப்படியே ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அப்படியே 7 அப் பாட்டில் ஒரு 2 லிட்டர் பிடிச்சின்னு வந்துருங்க மாமா, சரிங்களா? சரி, நான் போய் கொஞ்ச நேரம் குளிக்கிறேன். குளிச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாமா, இல்லை ரெஸ்ட் எடுத்துட்டு குளிக்கலாமா? சரி மாமா, நான் போய் உள்ள அக்கா கிட்ட கேட்டு டிஸ்கஷன் பண்ணிக்கிறேன். நீங்கள் போய் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கின்னு வரலனா அவங்க அக்கா அடிக்குவா. வாங்கின்னு வந்தா என் பேக்கெட்ல இருக்கிற காசு காலியாகும். நான் யாருக்கிட்ட நான் என்னத்த சொல்ல? ஐயோ, இந்த மாசம்தான் ஒரு 4000 மீதி பண்ணலான்னு நினைச்சோம். அதுக்கும் வேட்டு வச்சுட்டாலே. சரி, போயிட்டு வருவோம்.